நிற்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்கா கீராமங்கலம்.
அங்கிட்டு திரும்ப.
கீராமங்கலத்தில் எங்கே அப்படின்னா கீராமங்கலத்தோட மிகப்பெரிய ஒரு நீர் ஆதாரமான பெரிய கொடிக்குளம். இந்த பகுதியில் உள்ள மிகப்பெரிய ஒரு நீர் ஆதாரம் அப்படின்னா இந்த பெரிய கொடிக்குளம் தான்.
அந்த வண்டி மேல இப்படி கையை போட்டு
இதை நம்பி தான் பார்த்தீங்கன்னா கீராமங்கலத்தில் ஒரு ஐம்பது சதவீதமான குடிநீர் பிரச்சனையை வந்து இந்த குளம் தான் வந்து பூர்த்தி செய்யுது. அதை தாண்டி கீராமங்கலத்தில் மிகப்பெரிய ஒரு நெற்களஞ்சியம் அப்படின்னா இந்த ஏரியா தான்.
இப்படி போட்டு
இங்கே உள்ள பகுதியில் தான் பார்த்தோம்னா இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள நிறையா பகுதிகளோட விவசாயிகளோட நிலங்கள் வந்து இந்த குளத்தை நம்பி தான் இந்த இருக்குது.
நான் எப்படி இப்படி போட்டேன்னா
இதுக்கான ஒரு நீர்வரத்து வாரி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சமீப காலமாக வந்து அதை சரியான முறையில் வந்து தூர்வாரப்படாததுனாலையும் அதை பராமரிப்பு செய்யாதாலையும் அது சமதரையாக வந்து போயிடுச்சு.
சரி, போட்டோ அனுப்பி
அது இல்லாமல் பல நபர்களை வந்து அதை குளத்துக்கு வரக்கூடிய அந்த நீர்வரத்து வாரியை வந்து தூத்து தண்ணி வர விடாமல் வந்து நிறைய இடத்துல வச்சுருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டியா?
அதனால சரியான முறையில் வந்து நீர் வரத்தும் இந்த குளத்துக்கு வந்து வரல. நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா பனங்குளம் வில்லூரணி ஆறு, வில்லூர் வில்லூரணி ஆற்றுலேருந்து தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பணை இருக்குது. இந்த தடுப்பணையில் நிரம்பி தான் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பெரிய கொடிக்குளம் அப்படிங்கிற ஊருக்கு வந்து இது வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்ரஸ் மூலியமாக தண்ணீர் வந்து போகும். நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல பார்க்கலாம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நீர்வரத்து வாரியானது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பயணித்து தான் வந்து அந்த பெரிய கொடிக்குளத்துக்கு வந்து போகுது. சில இடத்துல வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் அது சமதரையாகவே இருக்குது. அதில் வந்து தண்ணீர் இந்த இதில் தண்ணீர் வந்தால் கூட அந்த குளத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அதனால போர்க்கால அடிப்படையில் வந்து இதை உடனடியாக சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சமூக ஆர்வலர் மற்றும் இந்த பகுதியோட மக்களோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து நாங்கள் வைக்கிறோம்.